அவளுடைய வார்த்தையினால் அநேக விசுவாசத்துக்குள்ளாய், ஒரே ஒரு சமாரிய ஸ்திரீயினுடைய அந்த வார்த்தையானது அநேகரை விசுவாசத்துக்குள்ளாய் நடத்தினது, அநேகரை ரட்சிப்புக்குள்ளாய் நடத்தினது. இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு வேலையை வைச்சிருக்கிறாருங்க. இயேசுவானவர் நம்ம வாழ்க்கையில வந்த பிறகு நாம் சும்மா இருக்கவே முடியாது. ஹல்லேலூயா. இயேசுவானவரை நம்ம ரட்சகராய் ஏற்றுக்கொண்ட பிறகு அநேகர் இன்னைக்கு ஆண்டவரை அறிந்தும் அறியாமல் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. கிறிஸ்துவர்களே, இயேசுவை பின்பற்றுகிறவர்களே இன்றைக்கு எப்படி இருக்காங்க? பின்மாற்றத்துல இருக்கிறாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஆட்களுக்கு எப்படி இந்த சமாரிய ஸ்திரீ போய் அநேகருக்கு சாட்சியாய் நின்று, அவள் வெறுமையாய் இருந்த அவளுடைய வாழ்க்கையில இயேசு வந்த பிறகு அநேக ஆத்துமாக்களை ரட்சிப்பதற்கு அவள் ஒரு வழியாய் ஆண்டவர் வைத்தார். இன்றைக்கு உங்களை என்னை தான் ஆண்டவர் வைத்திருக்கிறார். பாருங்க, பணம் கொடுக்க முடியாத திருப்தி, கணவன் கொடுக்க முடியாத திருப்தி, இந்த உலகத்துல எத்தனை ஆயிரம் செல்வங்கள் இருந்தாலும் கொடுக்க முடியாத திருப்தி இயேசுவினுடைய சமூகம் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்குங்க. அதுதான் இன்னைக்கு, அதுதான் உண்மை, அதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த உலகத்தினுடைய தேவைக்கு முடிவே இல்லை. வானமே இல்லைங்கிறாங்க. வானத்துக்கு எல்லை இருக்கா? தெரியாது. வானத்தை தொடவும் முடியாது. அப்படியாய் நம்மளுடைய தேவைகள் எத்தனை இருந்தாலும் இயேசுதான் நமக்கு போதுமானவர். ஹல்லேலூயா. அவர் இருந்துட்டா போதும், நம்ம வாழ்க்கையில இருக்கிற என்ன தேவையானாலும் அது நமக்கு சந்திக்கப்படும் என்பதுல சந்தேகமே கிடையாது. ஹல்லேலூயா.